ராரி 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 ராரிரோ ஆராரோ ஆரிராரோ.
ம், அம்மாக்கே அம்மாக்கே.
நீ குடிச்சுக்க, அம்மாவுக்கு கிடையாது. குட்டி பிள்ளை பால் குடிச்சிட்டியா?
ம் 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 துப்பு.
வாய் கொப்பளிச்சுக்கோ.
ஆ துப்பு. ஆ, வெரி குட். இந்த ம் ஆ நல்லா அப்படி பண்ணு. நீ பண்ணு. ஆ, அப்படி பண்ணு. ஆ, very good. ஆ போதும் போதும். பால் குடிச்சிட்டு வாய் கொப்பளிச்சு துப்பிடணும். சொன்னேன். ஆ, கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கோ. ஆ போதும், குடிச்சுக்கோ. முழுங்கோ முழுங்கோ. ஆ போதும் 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 போதும். கை வைக்கக்கூடாது. ம் அவ்வளோதான், காலி ஆயிடுச்சு தண்ணி.
இந்த கிளாஸ் வீடியோ எடுத்து பார்த்தீங்களா இல்லையா?
ஆ
என்னது இது?
தண்ணி குடிக்கிறது.
ஸ்டா
ஆ குடு. கழுவி வச்சிடலாம் கொண்ட. கொண்ட சாமி, இங்க கொண்டா பார்க்கலாம். இங்க கொண்ட, கழுவி வச்சிடலாம் கொண்ட. அது இதா இருக்காத. இந்த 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 ஆ தண்ணி குடிச்சு வாய் கொப்பளிச்சிடலாம். பாரு பன்னீர், நீ பன்னீர். ஆ இந்த ம் இந்த கை வைக்கக்கூடாது. இந்த இந்த. ம், very good. ஆ, இந்த பால் குடிச்சிட்டு வாய் ம், போதும் போதும். ஆ கை வைக்கக்கூடாது. நோ. ஆ கை கழுவு கை கழுவு கை கழுவு கை கழுவு.
இது என்னப்பா புதுசா டம்ளரு குட்டிலேருந்து டெவலப் ஆயிட்டாங்க. எனக்கு தூக்கம் வருதுப்பா, தூக்கம் வருதுப்பா. சரி எந்திரி.